அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கக்கூடியது திருப்பாவையில் பத்தாவது பாசுரம். இது அதாவது ஆண்டாள் பாடிய பாசுரங்களில் பத்தாவது பாசுரமாக இருக்கக்கூடிய பாட்டில் ஒரு அதாவது பெண்கள் வந்து பாவை நோன்பு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பெண்கள் இன்னொரு பெண்ணை எழு எழுப்பி நீராடச் சொல்லி இறைவனை வணங்குவதாக இந்த திருப்பாவை வந்து அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து இந்த நூலுக்கு என்ன சிறப்புனா, மார்கழி மாதத்தில் பாடக்கூடியது. இந்த மார்கழி மாதத்தில் பாடுறதுனால மார்கழியை கண்ணபிரானே சொல்லியிருக்கிறாரு, நான் மாதங்களில் மார்கழி அப்படின்னு சொல்லி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்படி மார்கழி மாதத்துக்கு அப்படின்னு ஒரு சிறப்பு இருக்குது. அப்படி மங்கள மாதமாக இருக்கக்கூடிய இந்த மார்கழி தான். அதனால தான் எடுக்க தொடங்கும் போதே வந்து தொ இந்த பாடல் வந்து மாத மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு சொல்லி தொடங்குது. அப்படி மதி நிறைந்த நன்னாளாக இருக்கக்கூடியது தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் மொத்தம் பாடுவதற்கு முப்பது நாளுக்கு முப்பது பாடல்கள் வந்து பாடியிருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் கொடியாம் யார் அப்படின்னா அது ஆண்டாள். இந்த ஆண்டாள் இந்த ஆண்டாள் பாடிய பாசுரம் தான் எதுங்க இந்த திருப்பாவை. இவர் வந்து பெ அதாவது ஆழ்வார்களில் பன்னிரெண்டு ஆழ்வார்களில் பெண் ஆழ்வாராக இருக்கிறாரு. அப்படி ஒரு பெண் ஆழ்வார் பாடிய இந்த பாடல் வந்து மிக சிறப்பு உடையதாக இருக்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, இந்த பாடலில் வந்து திருமணமாகக்கூடிய பெண்கள் வந்து கணவனை அடையணும்னா இந்த பாவை நோன்பு வந்து இருக்கிறது வந்து வழக்கங்க. அது மட்டுமல்ல, அதாவது திருப்பாவையிலேயே வருது, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து செந்நெல் செழித்து வளர வண்டுகள் இசை பாட பசுக்குடம் குடமாய் பால் காக்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நன்மையோட நோ நன்மையான ஒரு நோக்கோடும் இது பாடப்பட்டிருக்கு. அப்படி சிறப்பு மிக்கதாக இப்போ இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாவது பிரபந்தமாக அமைந்திருக்கக்கூடியது தான் இந்த திருப்பாவை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள் வந்து இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் எழுப்பி வர, அதாவது இறைவனை பாடுவதற்கு வர சொல்வதாக அமைந்திருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி, அதாவது இறைவனை பாடலான்னு சொல்லிட்டு ஒரு பெண்கள் மற்ற பெண்களை போய் எழுப்பக்கூடியதாக இது அமைஞ்சிருக்குது. அப்படி அமைஞ்சிருக்கும்போது தூக்கத்திலிருந்து எழுப்பக்கூடிய ஒரு முறை, அதாவது வா நம்ம போய் ஓங்கி உலகளந்த உத்தமந்தன் பேர் பாடி என அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, இங்கே எழுப்புறாங்க. அப்படி எழுப்பக்கூடிய ஒரு முறையையும் பார்க்குறோம். அப்படி சிறப்புமிக்க இப்பாடலில் பத்தாவதாக அமைஞ்சிருக்கக்கூடிய பாடல் நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றம் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறை தருவான் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றமும் உனக்கே தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி அமைந்திருக்கக்கூடியது. அந்த நோற்றுச் சுவர்க்கம். நோற்றுச் சுவர்க்கம் அப்படின்னா போன பிறவியில் நீ வந்து நோன்பு நோட்டதுனால இந்த பிறவியில் என்ன பண்ணியிருக்கிற, சொர்க்கத்தை அடைஞ்சிருக்கிற. இங்கே சொர்க்கம் அப்படிங்கிறது தேவலோக சொர்க்கம் அல்லங்க. மாறாக எது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வைகுந்தந்தான் சொர்க்கம். யாருக்கு? வைணவ ஆழ்வார்களுக்கு, வைணவ அடியார்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வைகுந்தந்தான் சொர்க்கம், அதுதான் பரமபதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ போன பிறவியில் நீ வந்து என்ன பண்ண, இறைவனை நினைத்து வழி முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை நம்பி நீ நோன்பு இருந்ததனுடைய பயனாக இப்போது சொர்க்கம் போன்ற அந்த சுகத்தை வந்து என்ன பண்ணிகிட்ருக்கிற, அனுபவிச்சுட்ருக்கக்கூடிய பெண்ணே அப்படின்னு சொல்லி நீ வா மாற்றமும் தாராரோ, நீ பதில் பேச மாட்டையா, பதில் கூட சொல்ல மாட்டாயா, இல்லை வாசல் திறவாதார், அதாவது நீ வாயில் கதவை கூட நீ திறக்காட்டியும் பரவாயில்ல, ஒரு எங்கள் எங்ககிட்ட ஒரு பதிலையாவது பேசலாம் அல்லவா, நீ தூங்கிட்டே இருக்கிறையே, அப்போ நாங்கள் எழுப்புறது உனக்கு வந்து கேட்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்படி இப்போ மற்ற பெண்கள் கேட்குறாங்க, உன் காண க கண்ணபிரான் வந்து வந்த அந்த துழாய் வாசனை வந்து கேட்குதே. இங்கே துழாய்ங்கிறது துளசி மாலை. அப்போ நாற்றமும் தாரா, நாற்றம் துழாய் முடி, அதாவது என்னது, மனம் வீசக்கூடிய துளசி மாலையை வந்து அணிந்திருக்கக்கூடிய கிருக நாராயணன் வந்து என்ன பண்ணுறான், நமக்கு போற்ற பறை தருவான். அவனை போற்றி பாடினால் நம்மளுக்கு என்ன தருவான், புண்ணியத்தை தருவான். அந்த இறைவனை வந்து வா நம்ம போய் அவனுடைய புகழை எல்லாம் பாடலாம். அவன் வந்து நம்மளுக்கு என்னத்தை தருவான், அவன் புண்ணியத்தை தரக்கூடியவன். அப்படி புண்ணியத்தை தரக்கூடியவன் பண்டொரு நாள், அதாவது முன்னாடி ஒரு காலத்தில் என்ன பண்ணானாமா, கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும், கூற்றம்னா யமன், அதாவது யமனுடைய வாய் வீழ்ந்த, வாய்க்கு இரையானவன் யார் அப்படின்னா இந்த கும்பகர்ணன். அந்த கும்பகர்ணன் தான் உனக்கு இந்த தூக்கத்தை வந்து தந்திருக்கிறானா. ஏன் அப்படின்னா அவன் வந்து அதாவது ராமனுடைய இந்த ராம அவதாரத்தில் ராமனுடைய வில்லுக்கு இரையானவன் அப்படின்னு சொல்லி நாம் பார்த்துருக்குறோங்க. யாருங்க? கும்பகர்ணன். அப்போ ஏன் வந்து கும்பகர்ணன் வந்து ராமனுடைய வில்லுக்கு இரை இரையாகிறான் அப்படின்னா, அப்போ ராவணன் கிட்ட சொல்லுவான், நீ என்னை பார்த்தாவது தெரிஞ்சுக்க, நீ வந்து திருந்திக்க அப்படின்னு சொல்லி கடைசியாக சொல்லிட்டு போவான். அப்படி கும்பகர்ணனே என்ன பண்ணிட்டான், இந்த கூட்டத்து யமனுடைய வாய்க்கு, அதாவது ராமருடைய வில்லுக்கு இரையாகியவன் அவன் தோற்றான் அல்லவா? அவன் தோற்றதுனால, தோற்றும் உனக்கே, தோற்கும்போது அந்த அதாவது ஒரு அவங்க வந்து தோற்று இறந்தான் அல்லவா? இப்போ இறந்ததுனால அவனுக்கு சொத்தாக இருந்தது எது, அவனுக்கு வரமாக இருந்தது எது அப்படின்னா வாழ்நாளில் தூக்கம். ஏன் தூக்கத்தை தூக்கம் அப்படிங்கிறது ஒரு வரமா அப்படின்னு நாம் நினைக்கலாங்க. ஆமாங்க, இன்றைக்கி வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தூக்கம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த தூக்கம் அப்படிங்கிறது கும்பகர்ணனுக்கு ஒரு வரமாக கிடைச்சிருக்கக்கூடிய ஒன்று. அந்த வரமாக கிடைத்திருக்கக்கூடிய ஒன்றை வந்து உனக்கு கொடுத்துட்ருக்காங்காட்டித்தான் நீ இன்னும் தூங்கிட்டுருக்கிற அப்படின்னு சொல்லி மற்ற மர ஆண்டாள் எல்லாம் வந்து எழுப்புறாங்க. அப்போ பெருந்துயில் தான் தந்தானோ, அவன் பெரிய துயில், பெரிய தூக்கம் அவனுக்கு இருந்தது. அந்த தூக்கத்தை வந்து என்ன பண்ணிட்டான், உனக்கு கொடுத்துட்டான். ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே, அதாவது அழகிய அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய பெண்ணே, தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். தேற்றம்னா இங்கே தெளிவு, தெளிவாக வந்து நீ என்ன பண்ணு, எங்களுக்கு அந்த வாயில் கதவை வந்து திற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ போன பிறவியில் நீ நோன்பு நோற்றதுனால உனக்கு சொர்க்கம் போன்ற சுகத்தை அனுபவிச்சிட்ருக்கிற. அப்போ அதனால இந்த வாயில் கதவை திற, இல்லை பதிலையாவது பேசு, நம்ம அந்த இறைவனுடைய புகழை வந்து நம்ம போய் பாடலாம். அவன் வந்து என்ன பண்ணுவான், நம்மளுக்கு புண்ணியத்தை தருவான். கும்ப அதாவது கூற்றத்தில் யமனுடைய வாய்க்கு இரையான கும்பகர்ணன் வந்து உனக்கு பெரிய தூக்கத்தை வந்து தந்தானோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால நீ வந்து என்ன பண்ணு, எங்களுக்கு இந்த அதி சோம்பலை உடைய அந்த பெண்ணே, நீ வந்து அழகிய அணிகலன்களை வந்து அணிஞ்சிருக்கக்கூடிய நீ எந்த தடுமாற்றமும் இல்லாமல் நீ என்ன பண்ணு, இந்த வாயில் கதவை வந்து நீ திற அப்படின்னு சொல்லி சொல்கிற. அப்படி இங்கே இன்னொன்று என்ன அப்படின்னா, நகைச்சுவை உணர்வை தரக்கூடியதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. என்ன, கும்பகர்ணன் மாதிரி நீ தூங்குற அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்கிறார் ஆண்டாள். அன்றைய காலகட்டத்திலேயே இந்த பாடலில் ஒரு நகைச்சுவை உணர்வை வந்து எடுத்திருக்கிறா. அப்படி அது மட்டுமல்ல, முற்பிறவியில் செஞ்சால் இந்த பிறவிக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பதிவை வந்து செஞ்சுருக்கிறாங்க. இதன் மூலமாக நமக்கு என்ன அப்படின்னா, இந்த பிறவியில் நல்லது செஞ்சோம்னா நம்ம அடுத்த பிறவியில் நலமாய் வாழ முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏன்னா போன பிறவியில் பண்ணதுனால தான் நீ இந்த பிறவியில் நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, சுகத்தை அனுபவிச்சுட்ருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு நல்ல இந்த அதனால் இந்த பிறவியில் நம்மளுக்கு நல்லதை வந்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து இந்த இடத்துல வந்து அவங்க பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அப்படி ஒரு சிறப்பு மிக்க ஒரு பாடலாக இந்த திருப்பாவையில் பத்தாவது பாடல் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பத்தாவது பாடல் வந்து ஒரு சிறப்பான ஒரு பாடலாக இந்த மார்கழி நன்னாளில் அமைந்திருப்பதற்கு நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.